இறை இல்லங்களை, அல்லாஹுடைய வீட்டை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு இருக்க வேண்டிய பண்புகள் என்ன என்கிற தலைப்புல சில செய்திகளை நினைவுபடுத்திக் கொள்வதற்காக நாம் எல்லோரும் அல்லாஹுடைய வீட்டிலே அமர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அமர்வை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏற்றுக்கொண்டு அவனுடைய அருளையும் அவனுடைய அன்பையும் அவனுடைய வற்றாத பெரும் கருணையையும் அவனுடைய பாதுகாப்பையும் நம் எல்லோரின் மீதும் எல்லா நேரங்களிலேயும் எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் தந்து அருள் புரிவானாக என்கிற பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்திலே மேலெண்ணம் வைத்தவனாக, கண்ணியத்திற்குரியவர்கள, இறை இல்லங்கள், அல்லாஹுடைய வீடாக இருக்கக்கூடிய பள்ளி வாசல்கள், இதை பற்றி அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு எப்படி சொல்லி தந்திருக்கிறாங்க, இந்த இறை இல்லங்களை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு இருக்க வேண்டிய பண்புகள் என்ன, அதை பற்றி அல்லாஹ் நமக்கு என்ன சொல்லி தந்திருக்கிறான் என்பதையெல்லாம் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாமும் அடிப்படையிலேயே தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டால்தான் இறை இல்லங்களை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகளை தேர்வு செய்யக்கூடிய அந்த முறையில நாம சரியாக இருப்போம். அப்ப முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம ஆரம்பத்துல தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி என்ன, அல்லாஹ்வுடைய ரசூல் இறை இல்லங்களை பற்றி எப்படி சொல்லி தந்திருக்கிறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா வ அபுகலுல் பிலாதி இலல்லாஹி அஸ்வாகுஹா. என்ன அர்த்தம்? ஊர்களிலேயே அல்லாஹ்விற்கு விருப்பமான இடம் என்னது அப்படின்னு கேட்டோம்னா இறை இல்லங்கள். ஊருன்னு சொல்லி போட்டு இருக்குது, நாடுன்னு சொல்லி போட்டு இருக்குது. இந்த நாடுகளிலேயும் ஊர்களிலேயும் அல்லாஹ்விற்கு விருப்பமான இடம் என்னது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, அந்த ஊர்களில் இருக்கக்கூடிய பள்ளி வாசல்கள், பள்ளி வாசல்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் விரும்புகிறான். அடுத்த சென்டென்ஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஊர்களிலேயே அல்லாஹ்விற்கு கோபமான இடம் என்னது அப்படின்னு கேட்டோம்னா மார்க்கெட்டுகள், சந்தைகள் என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்றாங்க, சொல்லி தராங்க. அப்ப ஹதீஸ்ல வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அல்லாஹ் பள்ளிவாசலை எதுக்கு விரும்புகிறான் அதை நாம தெரிஞ்சுக்கிடணும். இந்த இறை இல்லங்களை, அல்லாஹுடைய வீடுகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏன் விரும்புகிறான் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அல்லாஹுடைய வீட்டுல தான் நாம அல்லாஹுவை என்ன செய்கிறோம், வணங்குகிறோம்.
அல்லாஹுடைய வீட்டில தான் திருமறை குர்ஆன்களை நாம் என்ன செய்கிறோம்? படிக்கிறோம். அல்லாஹுடைய வீடுகளில் இருந்து கொண்டுதான் அல்லாஹுவை நாம் என்ன செய்கிறோம்? துதிக்கிறோம். அல்லாஹுடைய வீட்டில் இருந்து கொண்டுதான் அல்லாஹுவிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறோம். இது எல்லாவற்றையும் விட நாம நம்ம நம்ம வீடுகளுக்கு அஸ்திவாரம் போடுவோம் பாருங்க. என்ன நினைச்சு அஸ்திவாரம் போடுவோம்? நாம வந்து நாம தங்குவதற்காக வேண்டி ஒரு வீட்டை எழுப்புகிறோம் என்றால் அந்த வீட்டிற்கு நாம செங்க கட்டி இறக்குறோம் பாருங்க, பெல்ட் போடுறோமே, கருங்கல் கட்டு போடுறோமே, பில்லர் எழுப்புறோமே, இதையெல்லாம் நாம என்ன நினைச்சு நாம போடுவோம்? நான் வாழணும் இந்த வீட்டுக்குள்ளால, என் பிள்ளை குட்டிகள் வாழணும் இந்த வீட்டுக்குள்ளால, என்னுடைய மரணத்திற்கு பின்னாடி என் பிள்ளை குட்டிகள் இந்த வீடுகளை பங்கு போட்டு எடுத்துக்கிடணும் அப்படித்தானே நாம மனதில் நினைச்சு அஸ்திவாரத்தை போடுறோம். ஆனா அல்லாஹ்வுடைய வீட்டிற்கு நாம என்ன அஸ்திவாரத்தை போடுகிறோம்? இறையச்சம் என்கிற அஸ்திவாரத்தை நாம போடுறோம். அல்லாஹு பள்ளிவாசலை எதுக்கு விரும்புகிறான் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த பள்ளிவாசலுடைய அஸ்திவாரங்கள் இருக்குத, இந்த அஸ்திவாரங்கள் எதன் மீது போடப்படுகிறது? இறையச்சம். அல்லாஹிற்காக வேண்டி இந்த வீடு எழுப்பப்படுகிறது. முழுக்க முழுக்க இந்த வீட்டுல அல்லாஹுவை மட்டும்தான் நாம துதிப்போம். இந்த வீட்டுக்குள்ளால வீணான அனாச்சாரங்களை நாம கொண்டு வர மாட்டோம் என்கிற அடிப்படையில இறையச்சத்தின் மீது பள்ளிவாசல் என்ன செய்யப்படுகிறது? எழுப்பப்படுகிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வந்து மார்க்கெட்டுகளை சந்தைகளை எதுக்கு கோபப்படுகிறான் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அந்த சந்தைகள்ல கூச்சல் குழப்பங்கள் அதிகமாட்டி இருக்கும், சந்தைகள்ல பொய் பித்தலாட்டங்கள் அதிகமாட்டி இருக்கும், சந்தைகள்ல மோசடி வியாபாரங்கள் அதிகமாக இருக்கும், சந்தைகள்ல அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் வெறுக்கக்கூடிய ஷைத்தான்கள் விரும்பக்கூடிய இசை கருவிகள் அதிகமாக இருக்கும். எனவே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கடை வீதிகளை வெறுக்கிறான், பள்ளி வாசல்களை விரும்பப்படுகிறான் என்பதாக அல்லாஹுடைய ரசூல் என்ன செய்யறாங்க, நமக்கு சொல்லி தராங்க. புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி என்ன? இந்த வீடு அல்லாஹ்விற்கு விருப்பமான வீடு. திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பள்ளி வாசல்களை பத்தி எப்படி பேசுகிறான் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அண்ணல் மசாஜித லில்லாஹி, பள்ளிவாசல் எல்லாமே அல்லாஹ்விற்கு உரியது. பள்ளிவாசல் எல்லாமே அது யாருக்கு உரியது? அது அல்லாஹ்விற்கு உரியது. ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதன், அந்த பள்ளிவாசலுக்குள்ளால இருக்கும் பொழுது அல்லாஹுவை நீங்கள் எப்படி அழைக்கிறீர்களோ அதே மாதிரி யாரையும் அழைக்கக்கூடாது என்பதாக திருமறை குர்ஆனுடைய ஒரு வசனத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான். புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன? பள்ளிவாசல் அல்லாஹிற்கு உரியது.
அப்ப இந்த பள்ளிவாசல் அல்லாஹ்விற்கு உரியது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பள்ளிவாசலுக்கு வந்து நிர்வாகிகளாக நாம தேர்வு செய்யறோம் பாருங்க, அந்த நிர்வாகிகள் அல்லாஹ்விற்கு விருப்பமானவர்களாக இருக்க வேண்டும். நிர்வாகிகள், பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய நிர்வாகிகள் யாருக்கு விருப்பமானவர்களாக இருக்க வேண்டும்? அல்லாஹ்விற்கு விருப்பமானவர்களாக இருக்க வேண்டும். ஏன்? வீடு என்பது அல்லாஹுடைய வீடு என்பது அல்லாஹ்விற்கு விருப்பமான வீடா வீடாக இருந்து கொண்டு இருக்கிறது. அல்லாஹ்விற்கு விருப்பமான வீடாக இருக்கக்கூடிய வீட்டிற்கு அல்லாஹ்விற்கு விருப்பமான நிர்வாகிகள் தான் வர வேண்டுமே தவிர, அல்லாஹ்விற்கு விருப்பம் இல்லாத, அல்லாஹ் எந்த அடியார்களை நேசிக்க மாட்டானோ அந்த நபர்கள் அந்த வீட்டிற்குள்ளால வரவே கூடாது. அல்லாஹ் யாரை விரும்புகிறான்? அல்லாஹ் இந்த இந்த அடியார்களை விரும்புகிறான் என்பதற்கு அளவுகோல் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, பள்ளிவாசல் நிர்வாகிகளாக யார் வர வேண்டும் என்பதற்கு ஒரு திருமறை குர்ஆனுடைய ஒரு வசனத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கி வைத்திருக்கிறான். அந்த வசனங்கள்ல இருக்கக்கூடிய அளவுகோல் நம்மள்ட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கிடுங்க, நாம பள்ளிவாசல் நிர்வாகிகளாக போகலாம். அந்த வசனத்துல இருக்கக்கூடிய அளவுகோல் நம்மள்ட்ட இல்லைன்னு வச்சுக்கிடுங்க, ஒரு பையன் அந்த பள்ளிவாசல் நிர்வாகியாக வரக்கூடாது. எப்படி? இது அல்லாஹுடைய வீடு, இந்த வீட்டிற்கு நிர்வாகிகளாக வர வேண்டும் என்றால் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சூரா தௌபா என்கிற அந்த அத்தியாயத்துல ஒரு வசனத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கி வைத்திருக்கிறான். அந்த வசனத்துல என்னென்ன அளவுகோலை அல்லாஹ் வைத்திருக்கிறானோ அந்த அளவுகோலை பின்பற்றக்கூடிய ம மனிதர்களாக இருந்தால் அவர்கள் நிர்வாகிகளாக வரலாம். அந்த வசனத்துல இருக்கக்கூடிய அளவுகளை பின்பற்றக்கூடிய நபர்களாக இல்லை என்றால் அவர்கள் பள்ளிவாசலுக்குள்ளால நிர்வாக போஸ்டுக்கு வரவே கூடாது. ஏன்? அல்லாஹுடைய வீட்டிற்கு அல்லாஹ் அந்த கட்டளையை வைத்திருக்கிறார். அல்லாஹுடைய வீட்டிற்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? அந்தந்த கட்டளைகளை வைத்திருக்கிறான். என்னுடைய வீட்டுக்குள்ளால யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு தீர்மானிக்கிறது ஊருக்காரங்க கிடையாது. என்னுடைய வீட்டுக்குள்ளால யார் வரணும் தெருக்காரங்க தீர்மானிப்பாங்களா? என்னுடைய வீட்டுக்குள்ளால யார் வரணும் அப்படின்னு சொல்லி போட்டு மொஹல்லாக்காரங்க தீர்மானிப்பாங்களா? அவங்க தீர்மானிப்பதற்கு அனுமதி கிடையாது. என் வீட்டுக்குள்ளால யார் வரணும் என்பதற்கு நான் தீர்மானிக்கணும். என் வீட்டுக்குள்ளால யார் வரணும், என் வீட்டுக்குள்ளால யார் இருக்கணும், என் வீட்டுக்குள்ளால யார் சேர் போட்டு உட்காரணும் என்பதை தீர்மானிப்பது நானாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர என் அண்ணன் தம்பி தீர்மானிக்க முடியுமா? என்னுடைய அக்கா தங்கச்சிகள் தீர்மானிக்க முடியுமா? என் அண்டை வீட்டுக்காரன் தீர்மானிக்க முடியுமா? என் தெருக்காரன் தீர்மானிக்க முடியுமா? என் முஹல்லாக்காரன் தீர்மானிக்க முடியுமா? ஒரு நபரும் தீர்மானிக்க முடியாது. அல்லாஹ்வுடைய வீட்டிற்கு நிர்வாகிகளாக யார் வர வேண்டும் என்பதை அல்லாஹு தீர்மானிக்கிறார்.
அல்லாஹ்வும் சில அளவுகோலை வைத்திருக்கிறார். இந்த அளவுகோல் ஒன்றை இருக்குதா தலைவராட்டு வா, இந்த அளவுகோல் ஒன்றை இருக்குதா பள்ளிவாசல் நிர்வாகியாக வா, இந்த அளவுகோல் ஒன்றை இருக்குதா செயற்குழு உறுப்பினராட்டு வா, பொதுக்குழு உறுப்பினராட்டு வா. இந்த அளவுகோல் ஒன்றை இல்லையா நிக்கவே செய்யாத பேரு. ஏன்? இது அல்லாஹ்வுடைய வீடு. அல்லாஹ்வுடைய வீட்டிற்கு நிர்வாகிகளாக வருவது வந்து அலங்காரம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கிடணும். இந்த இஸ்லாமிய உம்மத்து அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு நிர்வாகிகளாக வருவதை எப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க? அலங்காரம். அது ஒரு போஸ்ட்டுங்க. நான் முஹல்லா தலைவர், எனக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை கொடுத்து போடு. கல்யாண மண்டபத்துல முதல் ஆளா நான் தான் வந்து நிற்பேன். நான் இந்த முஹல்லாவினுடைய செயலாளர், எனக்கு கொடு அலங்காரமாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய வீட்டிற்கு அலங்கார போஸ்ட் என்பதே கிடையாது. அல்லாஹ்வுடைய வீட்டிற்கு என்ன போஸ்ட் இருக்குது? அல்லாஹ் சொல்லக்கூடிய அளவுகோல் இருக்குது பாருங்க. இந்த போஸ்ட் தான் அல்லாஹ்வுடைய வீட்டிற்கு இருக்கிறது. அப்ப ஆரம்பத்துல நாம புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு கேட்டோம்னா, பள்ளிவாசல் என்பது வந்து சாதாரண ஒரு இடம் கிடையாது. பள்ளிவாசலை வந்து நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, அது பள்ளிவாசல் தானே சொல்லி போட்டு பார்க்கிறோம். அப்படி கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல இருந்து மதீனாவிற்கு வந்த உடனே மஸ்ஜிது நபவிக்கு பள்ளிவாசல் கட்டுனாங்க பாருங்க. அந்த பள்ளிவாசல் வெறுமனே தொழுகைக்கு மட்டுமா கட்டுனாங்க? கிடையாது. அந்த பள்ளிவாசல் தான் அந்த ஊரினுடைய நீதிமன்றம். எந்தெந்த மொஹல்லாக்கள்ல பள்ளிவாசல் இருக்குதோ அந்த பள்ளிவாசல் வந்து அந்த மொஹல்லாவினுடைய என்னது? நீதிமன்றம். அந்த மொஹல்லாவினுடைய மொஹல்லா வாசலுடைய நல்லது கெட்டதுல கலந்து கொள்ளக்கூடிய ஒரு இறை இல்லம் அது. ஊருக்குள்ளால மொஹல்லாலக்குள்ளால பாதிக்கப்பட்டவர்கள், ஊருக்குள்ளால மொஹல்லாக்குள்ளால சிரமப்பட்டவர்கள், நோயாளிகள், கடனாளிகள் இப்படி இருக்கிறார்கள் என்றால் அவங்களுடைய கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் இந்த பள்ளிவாசல் தலையிடும். பள்ளிவாசலுடைய நிர்வாகம் தலையிடும். தலையிட்டு அந்த முஹல்லால இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன தேவை இருக்கிறது, பொருளாதார கஷ்டம் இருக்கிறதா, பொருளாதார நெருக்கடி இருக்கிறதா என்பதை பள்ளிவாசல் நிர்வாகம் என்ன செய்யும், தீர்மானிக்கும். ஆனா இன்னைக்கு பள்ளிவாசல் எப்படி இருக்குது? பள்ளிவாசல் நிர்வாகம் எப்படி இருக்குது? அலங்காரமாக இருக்கிறது, அலங்காரமாக இருக்கிறது.